Hi friends, Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்கும் அக்ஷய திருதியை நாள் இந்த ஆண்டு எப்போ வருது, எந்த தேதியில வருது, என்ன கிழமையில வருது, அதே டயத்துல தங்கம் வாங்க உகந்த நேரம் எப்போ, தவிர்க்க வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்குவதுங்கிறது எதிர்காலத்தில் செழிப்பையும் செல்வத்தையும் தருங்கிறது ஒரு ஐதீகம். பிரம்மன் உலகை உருவாக்கிய இந்த நாளில் நம்ம அக்ஷய திருதிய நாளில் பல சுபகாரியங்கள் செய்யலாம். தங்கம் வாங்குறது மட்டும் இல்லாமல் பல சுபகாரியங்களும் நம்ம செய்யலாம். இந்த நாளில் தானம் வழங்குறது மிக சிறப்பு. அதுவும் பொதுவாக தயிர் சாதம் தானமாக வழங்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அத்தகைய அக்ஷய திருதியை நாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி சனிக்கிழமை சித்திரை 9ஆம் தேதி நமக்கு வருது. அக்ஷய திருதியை நாளில் விரதம் இருக்கிறதுங்கிறது லக்ஷ்மியோட முழுமையான பார்வை வந்து நம்ம வீட்டுக்கும் சரி நமக்கும் சரி படுங்கிறது ஒரு ஐதீகம். அந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு நீராடிட்டு மஞ்சள் நிறத்துல உள்ள ஆடை அணியணும். விஷ்ணு படம் இருந்தது, அதாவது திருமால் படம் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த படத்துக்கு துளசி மாலை அல்லது மஞ்சள் நிறத்துல உள்ள மாலை போடணும். நாமளும் மஞ்சள் நிற ஆடை அணியிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். தீப தூப ஆராதனை செய்யணும். விஷ்ணுவுக்கு நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். மஞ்சள் நிறத்துல உள்ள ஆடைகளை அணியிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு சாலிசா, விஷ்ணு தொடர்பான சோஸ்திரங்களை சொல்றதுனால நமக்கு நிச்சயம் இந்த வழிபாடு நமக்கு நல்ல பலன்களை வாரி கொடுக்கும். லக்ஷ்மியோட முழுமையான அருளும் நமக்கு கிடைக்கும். அக்ஷய திருதியை நாள்ல நிறைய சிறப்பான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கு. அதுல சில பார்க்கலாம். பரசுராமர் அவதரித்தது, குசேலர் கிருஷ்ணரின் பார்வைப்பட்ட செல்வந்தரானது, திரௌபதி வந்து கிருஷ்ணரிடமிருந்து ஆடை தானமாக பெற்ற நாள், சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடம் பிச்சை பெற்ற பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்ற நாள். அதே டயத்துல பார்த்தோம் அப்படின்னா மணிமேகலைக்கும் திரௌபதிக்கும் அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை நாள் தான். அத்தைய அக்ஷய திருதியை தொடங்குற நாள், அதாவது திதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் தேதி காலை 7:49க்கு அக்ஷய திருதியை திதி தொடங்கிடுது. திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 23 7:47க்கு அக்ஷய திருதியை திதி முடிஞ்சிருது உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று. இப்போ வீட்டில் வந்து தங்கம் வாங்காதவங்க நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறது அப்படின்னா எந்த நேரத்தில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துட்றேன். அப்போ தங்கம் வாங்குறவங்களும் சரி வாங்காதவங்க சரி இந்த பூஜையை பண்ணலாம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணோம், விளக்கேற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காலை 4:30லேருந்து 5:40 வரைக்கும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை தொடங்குனதுக்கு அப்புறம் காலை 7:49லேருந்து 12:20 வரைக்கும் இருக்குது. இந்த 12:20 பார்த்தீங்க அப்படின்னா 9லேருந்து 10:30 வரைக்கும் ராகாலம் இருக்குது. அந்த நேரத்தை தவிர்த்துருங்க. மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறது மிக சிறப்பு. அக்ஷய திருதியினால தங்கம் வாங்க உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தங்கம் வாங்க உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:49லேருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு உகந்த நேரம் இருக்கு. அடுத்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10:35லேருந்து 12:20 வரைக்கும் இருக்கு. இந்த நேரம் தவிர சில நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரம் அக்ஷய திருதியை உள்ள நாள் ஃபுல்லுமே நம்ம வாங்கவும் செய்யலாம். ஆனால் பெஸ்ட் டைம்னா இந்த ரெண்டு டைம் தான். இந்த ரெண்டு நேரங்களை நம்ம வாங்கிக்கலாம். அப்படி முடியாதவங்க மற்ற நேரங்களை வாங்கிக்கலாம், சில நேரங்களை தவிர்த்துட்டு. இப்போ தங்கம் வாங்க தவிர்க்க வேண்டிய நேரம் எது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பொதுவாக எந்த ஒரு காரியத்தையும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வாங்கணும் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். காலை ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9:01லேருந்து 10:44 வரைக்கும் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 1:40லேருந்து 3:13 வரைக்கும் இருக்கு. அந்த நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை வாங்கிக்கோங்க. நீங்கள் தங்கம் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் பச்சரிசி, மஞ்சள், அப்புறம் உப்பு, இந்த மூன்று பொருளையும் வாங்கி வச்சாலே ஆண்டு முழுவதும் நமக்கு செல்வம், பணவரவு இதெல்லாம் அதிகரிக்கும். தங்கம் வாங்க முடியலன்னு வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த மூன்று பொருள்களுமே தங்கத்துக்கு நிகரானதான். இந்த மூன்று பொருளையும் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால நமக்கு செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.